வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளரசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகளே வரிகள். மனதிலேயும் உடலிலேயும் நோய் தோன்றி அது பரவி பின்னர் நிலைத்தும் இருக்கிறதே, அது வினைப்பதிவாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். மனித உயிர் பிறவியதன் மதிப்புணர வேண்டும். மனமுயிர் மெய் மூன்றான மறைபொருட்களான மனிதனது ஆற்றல்களை மலரச் செய்ய வேண்டும். மறைத்திருக்கும் உட்பதிவான பலவினைகள் தம்மை மனிதனே மாற்றி அமைத்து அறச்செயல் பதிவு செய்து மன தூய்மை வின தூய்மை பெற்று பரத்துறைந்து மனிதனை உயர் மனிதனாக மாற்றி அமைக்கும் மனவளக்கலை இதனை பயிற்றுவித்து நலம் காண்போம் என்று ஒரு பாடல சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, முன்னோர்கள் செய்த வினை வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு, பின்னே நீ புலனியக்கி பெற்ற பதிவுகளும் உண்டு, இம்மூன்று முன்னையே நீ உள்ளுணரும் அகத்தவத்தை இயற்றி ஒவ்வொன்றாய் பழிச்செயல் பதிவு அகற்றி வர வேண்டும். உன்னில் பதிந்துள்ள வினை பதிவுகளை நீக்க தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதையை கொடுத்திருக்கிறாங்க. வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். அந்த வினை பயனுடைய தாக்கம் உடல்ல, உயிர்ல, மனதுல, அறிவுல நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் ஆகி மனிதனாக இந்த பூமியில நாம் உலாவிக் கொண்டு இருக்கிறோம். இந்த மனித பிறப்பு கொண்டு வந்த வினையை நாம போக்கிக் கொண்டு அந்த தெய்வீக தன்மையோடு வாழ்வதற்கு தான் இந்த மனித பிறப்பு. மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மமாய் நாம் இறைவனாக மாறி நின்று வாழணும். உடல்ல நோய், உள்ளத்துல களங்கம், மனதுல குழப்பம், வாழ்க்கை சிக்கல். நம்முடைய அந்த பாவ பதிவானது உடல்ல, உயிர்ல, மனதுல, அறிவுல இருந்து பிரதிபலித்து கொண்டே இருந்தா உடல் நலம் பாதிக்கும், மனம் அமைதி பாதிக்கும், அறிவு குழப்பமாக இருக்கும், உயிர் சக்தி நலமாக அந்த தெய்வீக தன்மையாக இருக்காது. உடல் பாதிச்சா மனசு பாதிக்கும், மனம் பாதித்தாலும் உடல் பாதிக்கும். முன்வினை பதிவு என்னன்னா, அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா, அப்படியே தொடர்ந்து இந்த பூமியில முதல் மனிதன் தோன்றியது அந்த விலங்கின வித்திலிருந்து தான். அந்த விலங்குக்கு முன்பு பாம்பு, அதுக்கப்புறம் எறும்பு, அதுக்கப்புறம் அதுக்கு முன்பு புழு, அதுக்கு முன்பு தாவரம். அந்த தாவரம் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா, அந்த பஞ்சபூத சுழற்சியில பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் ஏற்படும் காந்தம் மூலம் இறைத்துகள்கள் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியில் உருவத்தின் மையப்பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் மறைபொருளாகும். இதை தாங்கி இருக்கும் உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது என்று சாமிஜி சொல்லுவாங்க இறைநிலை தவத்துல. அப்போ அந்த தாவரம் முதல் கொண்டு இந்த மைக்ரோ செகண்ட் வரலும் தொடர்ந்து வந்த அந்த பல்கோடி பிறவிகளில் வந்த அனைத்து பதிவுகளும் முன்வினை பதிவு. இதில் பாவ பதிவு நம் உடல்ல, உயிரில், மனதில், அறிவுல நமக்கு அவ்வப்போது பிரதிபலித்து கொண்டே இருக்கும். ஏழு அடுக்குகளில் பதிந்த பதிவுகள். பின்வினை பதிவு பிறந்து நாம் உணர்வு தெரிஞ்ச நாளைக்கு அப்புறம் மேல் பதிவாக போட்ட பதிவு பிராப்த பதிவு, பின்வினை பதிவு. நாம் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் அதற்கான ஒரு விளைவு நம்முடைய கருமையத்துல பதிந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் குழந்தை பிராயத்துல அந்த குழந்தைகளுக்கு சொர்க்கம் நரகம் என்று ரெண்டு படங்களை சித்தரித்து நரகம் பொய் சொல்லி அதே போல நம்ம கெட்ட காரியங்கள் செய்யும்போது நாம் இறப்புக்கு பின்னாடி நரகத்துக்கு போவோம் என்றும், நாம் நல்லதெல்லாம் செய்து கொண்டு நல்ல வாழ்க்கை வாழும்போது சொர்க்கத்துக்கு போவோம் என்றும் அந்த பெரியவங்க அந்த சிறு குழந்தைகளுக்கு அறிவுரை சொன்னாங்க. ஆகாமியம் இந்த ரெண்டும் சேர்ந்து அது முன்வினை பதிவான சஞ்சிதமும் பிராப்த பதிவு பின்வினை பதிவும் சேர்ந்துதான் நம்முடைய வாழ்க்கை. உடல் வினைப்பதிவு பிரதிபலிப்பு நோயாக உடல்ல நமக்கு உருவாகிறது. சாமி இது நீங்கணும், எல்லாரும் உலக மக்கள் அனைவரும் ஆரோக்கியமாக வாழணுங்கிறதுக்காக தான் எளிய முறையிலான உடற்பயிற்சியை கொடுத்துருக்குறாங்க. அந்த உடற்பயிற்சி நம் உடல் பதிவுகளை நீக்கி அந்த செல்ஸுக்கு எல்லாம் தெய்வீக தன்மையை கொடுக்கக்கூடியது. மன அமைதிக்கு தியானம் கொடுத்துருக்குறாங்க. மௌனம் தற்சோதனை என்ற அளவில் நாம் நம்மளை உயர்த்தி வாழ்ந்து கொண்டே இருக்கும்போது ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இந்த விழிப்பு நிலையோடு இருக்கும்போது நமக்கு எந்த வித ஒரு பாதிப்பும் இருக்காது. வினை பதிவு இருந்தால் கூட அந்த தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போகும் என்று சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் தேர்தலில் போர் செய்யும் போது அந்த நாகாஸ்திரம் வரும்போது அவனுடைய அந்த தேர் தட்டை அழுத்தும் போது அது அவனுடைய அந்த த அர்ஜுனுடைய அந்த தலைப்பாகையை கிழித்து கொண்டு போய் வேறொரு இடத்துல போய் வேற ஒருத்தரை அது பழி வாங்கும். அப்போ இது ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம் வினை பயனை நோக்கி கொண்டு வாழ்வதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொள்ளணும். தூயவினை தேர்ந்தாற்றி துன்பம் நீக்கும் தொழில்களையே கடமை என தேர்வு செய்வாய் என்று சாமிஜி சொல்றாங்க. இதை புரிந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.